சில வியாதிகள், அப்பாவுக்கு வரக்கூடிய வியாதிகள் குழந்தை உற்பத்தியானா அந்த குழந்தைக்கும் தொடர்ந்து வரும். இத அஷ்ட கர்ம வியாதிகள் என்று சொல்வார். அந்த மாதிரி இருதயம், ஈரல், வயிறு இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய வியாதிகள் தொடர்ந்து பரம்பரையாகவும் வரும். அத்தனை காலத்துக்கு, அத்தனை ஜென்மத்துக்கு, அத்தனை தலைமுறைகளுக்கு துன்பத்தை வரக்கூடியது. இப்ப எனக்கு இந்த சந்தோஷம் தேவைதானா, இந்த மகிழ்ச்சி தேவைதானா, இந்த சிகரெட்ல பாத்தீங்கன்னா அந்த ஆசை வீணாசை, துன்பத்துக்குரிய ஆசை. அதனால அது தேவை. அதனால்தான் இந்த ஒரு ஆசைக்குரிய பொருளை அனுபவிக்கிற போது அந்த அனுபவத்தினால பிறர்க்கும் உலகத்துக்கும் என்ன தீமைகள் உண்டாகும், என்ன நன்மைகள் உண்டாகும்னு பார்க்கிற போது எப்பொழுதுமே நன்மை உண்டாகக்கூடிய செயலைத்தான் செய்யணும். அதுதான் அறிவு, அதுதான் மனிதனுடைய தன்மையை தவிர தீமை பயக்கக்கூடிய செயலை தெரிந்தோ தெரியாமலோ செய்யாமல் இருப்பது நல்லது என்ற அளவுல அத்தகைய செயல்களை தவிர்த்து விடணும். இப்படி நாலு வழியில, முதல்ல இந்த ஆசை தேவைதானா, இந்த ஆசைக்குரிய பொருள் அல்லாது நான் வாழ முடியாதா என்று கேள்வி. அதன் பிறகு அதை அடைவதற்கும் அனுபவிக்கிறதுக்கும் உடலாலும் உள்ளத்தாலும் எனக்கு ஆற்றல் இருக்கிறதா, ரெண்டாவது. மூன்றாவது, இதை அனுபவிக்கிற போது சமுதாயத்துல உள்ள மக்கள் ஒத்துக்கொள்வாங்களா? 60 வயசு மேற்பட்ட ஒரு கிழவன் 18 வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவங்க விரும்பிதான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா உலகம் என்ன ஆகுது, ஒத்துக்கொள்றதே இல்லை. சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது, சட்டங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது, அவைகளெல்லாம் விலக்கி விட கடைசியாக அதனுடைய விளைவாக, அனுபவிப்பதன் விளைவாக ஒரு நோய் தனக்கு உண்டாகத்தோ அல்லது பிறருக்கு துன்பம் தருவதோ என்ற அளவில் இருக்குமே ஆனால் அந்த விளைவு கொண்டு அந்த ஆசை வேண்டாம் என்று தீர்மானம் செய்து கொள். அப்படி 4 தலைப்புல போட்டு அந்த 4 தலைப்புல எந்த ஆசை இருந்தாலும் அதை எடுத்து ஆராய்ந்து இது என்னென்ன முறையில நான் இதை விட்டுடணும் அல்லது இதை தொடரலாம் என்று தீர்மானம் செய்து கொண்டு தீர்மானத்துல ஒத்துக்கொள்ளக்கூடியதை மாத்திரம் நாம் செயல்படுத்தி நல்வாழ்வு பெறுவோம் என்று உறுதி கொண்டு அதையே பழகிக்கொள்ளணும். நல்லது என்று கண்ட பிறகு கூட அது நிக்கிறதுக்குன்னு அதை தொடர்ந்து பழகி கொள்ளணும். அப்படி பழகி கொள்ற போதுதான் ஆசை சீரமைப்பு என்றுமே நன்மையே தரும் என்று கூறி அதுவே அறவழியாக மாறும், இறை உணர்வாக மாறும், மனிதனை மனிதனாக வாழச் செய்யும் என்று கூறி என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.